திமுக எம்பி திருச்சி சிவா மகன் சூர்யா. இவர் முன்பு பாஜகவில் இருந்தார், பின்பு நீக்கப்பட்டார். இவர் பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ராமசீனிவாசன் மீது கடந்த நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி பேஸ்புக்கில் அவதூறு பரப்பினார். அதில் பாஜக மாநில பொதுச் செயலாளர் காமசீனிவாசன் மீது பாலியல் தொல்லை மற்றும் நூற்றி பத்து பவுண்ட் எட்டு லட்சம் ரூபாய் மோசடி செய்துள்ளதாக பெண் ஒருவர் டிஐஜியிடம் புகார் அளித்துள்ளார். லண்டனில் இருந்து வந்து புரட்சி செய்ய போறான்னு பில்டப் பண்ணிட்டு இருக்கானுங்க, ஆனா இங்க பாலியல் பஞ்சாயத்தை பார்க்கவே நேரம் சரியாக இருக்கும் போல என பதிவிட்டிருந்தார். அடிப்படை முகாந்திரம் இல்லாத ஆதாரமற்ற குற்றச்சாட்டை ராமசீனிவாசன் மற்றும் மாநில தலைவர் அண்ணாமலை மீது சுமத்தி அவதூறு பரப்பும் விதமாக சமூக வலைதளத்தில் பதிவிட்ட சூர்யா, இந்த அறிவிப்பு வந்த பதினைந்து நாட்களில் சமூக வலைதளத்திலேயே மன்னிப்பு கேட்க வேண்டும். அப்படி மன்னிப்பு கேட்காவிட்டால் ராமசீனிவாசனுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என ராமசீனிவாசன் சார்பில் ஹைகோர்ட் வக்கீல் கே ஆர் லக்ஷ்மண் சூர்யாவிற்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். ராமசீனிவாசன் புகழுக்கு களங்கம் விளைவிக்க முயன்ற சூர்யாவின் செயல் கண்டிக்கத்தக்கது. அவர் ராமசீனிவாசன் மற்றும் அண்ணாமலையிடம் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்க வேண்டும் என பாஜகவினர் வலியுறுத்தினர்.